இந்த மிஷினோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு HP மோட்டருங்க, சிங்கிள் பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 500 கிலோ வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க. இந்த மிஷினோட விலை 20,000 ரூபாங்க. இருக்கிறதுலே இதாங்க ஹெவி டைப் 2 HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். இது ஸ்டார்டரோட வந்துருங்க. இதுலேயே அடிக்கவர் மேக்கவர் போட்டு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட விலை 30,000 ரூபாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 மாடு வச்சிருங்க இந்த மிஷின் கரெக்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அரை HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 10 மாடு வரைக்கும் கறந்துக்கலாங்க. இதில் ஃபைபர் can போட்டிருக்கனால 30,000 ரூபாய் வருதுங்க. இதுலேயே நம்ம எஸ்எஸ் can வேணும் அப்படின்னா 28,000 ரூபாய் வருங்க. இதுவுமே அதே சேம் ஒரே மிஷின் தாங்க. கேன் மட்டும் டிஃபரன்ஸுங்க. இது இந்த மேட் போட்டால் மாடு வளர்க்காதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2200ங்க. எங்கேயுமே தர முடியாத பிரைஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. உங்க கையில சாணம் மாடாம சாணி எழுணுமா, அதுக்கு இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. இதுதாங்க சாணி எழுற மிஷினுங்க. இது பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் கொடுத்துட்டு இருக்குங்க. இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்ரி இண்டெக்ஸ் 2025 கோவை கொடிசியால தான் இருக்குங்க. நம்ம இன்னும் 3 நாளைக்கு தான் இருக்க போறோங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கு தட்டு வெட்டுற மிஷின், பால் கறக்கிற மிஷின், தட்டு இருக்கிற மிஷின், செட்டு கிளீன் பண்றது, மேட்டு எல்லாமே கொண்டு வந்துருக்குங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அக்ரி இண்டெக்ஸ் 2025 கோவை கொடிசியாவில் இருக்காங்க. நம்ம எங்கேயுமே தர முடியாத ஸ்டால் பிரைஸ் நம்ம சீப்பாக கொடுத்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த மிஷினோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு HP மோட்டருங்க, சிங்கிள் பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 500 கிலோ வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க. இந்த மிஷினோட விலை 20,000 ரூபாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்லேயே கவர் போட்ட டைப் இருக்குங்க. இது ஒரு HP motor single பேஸுங்க. அடியில் கவரும் மே கவரும் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா வருதுங்க. அடுத்து இது 1.5 HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். இது மணிக்கு பார்த்தீங்கன்னா 800 கிலோ வரைக்கும் இதில் வெட்டிக்கலாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் வருதுங்க. அடுத்து இதுலேயே கவர் போட்ட மாடல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 1.5 HP motor single phase தாங்க. இதில் அடி கவர் மே கவர் சேர்ந்து வந்துருங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,000 ரூபாய் வருங்க. அடுத்தபடி 2 HP motor இருக்குங்க. இருக்கிறதுலே இதாங்க ஹெவி டைப் 2 HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். இது ஸ்டார்டரோட வந்துருங்க. இதுலேயே அடி கவர் மே கவர் போட்டு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட விலை 30,000 ரூபாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரெண்டு அட்டாச்மெண்டோட வந்துருங்க. இது 2 HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டன் வரைக்கும் இதில் வெட்டி போட்டுக்கலாங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம பால் மிஷின் பார்க்க போறோங்க. ஒரு 3ல இருந்து 4 மாடு வச்சிருங்க இந்த மிஷின் கரெக்டாக இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு 7ல இருந்து 8 மாடு வச்சிருங்க இந்த மிஷின் கரெக்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அரை HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 10 மாடு வரைக்கும் கறந்துக்கலாங்க. இதில் ஃபைபர் can போட்டிருக்கனால 30,000 ரூபாய் வருதுங்க. இதுலேயே நம்ம எஸ்எஸ் can வேணும் அப்படின்னா 28,000 ரூபாய் வருங்க. இதுவுமே அதே சேம் ஒரே மிஷின் தாங்க. கேன் மட்டும் டிஃபரன்ஸுங்க. இது ஃபைபர் can, SS கேனுங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் can மாடலில் ட்ராலி ஒன்று புதுசாக லான்ச் பண்ணிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 HP motor single பேஸுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. நம்ம வந்து மாட்டை கிட்ட கொண்டு வரணும்னு அவசியம் இல்லைங்க. மிஷினே மாட்டை மாட்டை தள்ளிட்டு போயிட்டு நம்ம கறந்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 10லேருந்து 15 மாடு வரைக்கும் கறந்துக்கலாங்க. இந்த மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்கீங்க கரெக்டாக இருக்குங்க. இதில் 13 லிட்டர் can போட்டு நம்ம கொடுத்துருவோங்க. இது பார்த்தீங்கன்னா கால் ஹெச்பிங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபா மட்டுங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பைப் லைன் மாடலுங்க. இது மிஷின் ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம செட்டில் வந்து லைன் போட்டு பில்லரில் கேட்டில் வச்சுட்டு கேன் மட்டும் மாட்டு மாட்டு கொண்டு போகலாங்க. இது 2 HP motor single பேஸுங்க. அட்டன் டைம்ல 2 கேன் போட்டு 2 மாடு கறந்துக்கலாங்க. இதுல ஜென்ரேட்டர் ஃபெசிலிட்டியோட வந்துருங்க. அதாவது கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா நம்ம பெல்ட் மாற்றி போட்டு ஜென்ரேட்டர் போட்டு ஓட்டிக்கலாங்க. இதே மாதிரி செட்டில் வந்து லைன் போட்டுக்கலாங்க. லைன் போட்டு பிவிசி பைப் லைன் போட்டு நம்ம கேன் மட்டும் மாட்டு மாட்டு கொண்டு போய்க்கலாங்க.
இந்த மிஷினோட விலை பார்த்தீங்கன்னா 45,000 மட்டும்தாங்க. அடுத்து பார்க்குறது இதுவும் பைப்லைன் மாடல் தாங்க. இது பார்த்தீங்கன்னா அட்டன் டைமில் 4 கேன் போட்டுக்கலாங்க. அட்டன் டைமில் 4 கேன் போட்டு 4 மாடு கறந்துக்கலாங்க. இதுவும் செட்டில் ஒரு உரமாக வச்சுட்டு நம்ம செட்டில் பைப் லைன் போட்டு கேன் மட்டும் மாட்டு மாட்டு கொண்டு போய்க்கலாங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 40லேருந்து 50 மாடு வரைக்கும் கறந்துக்கலாங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 3 in 1 மிஷினுங்க. இதில் நம்ம பாலும் கறந்துக்கலாம், செட்டும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா செட்டு க்ளீன் பண்ணுறது, மாடு கழுவுறது எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 55,000 மட்டுங்க. உங்கள் வீட்டில் மாட்டு தரையில் மாடு வழுக்குதா? இந்த மேட் போட்டால் மாடு வழுக்காதுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 2200ங்க. எங்கேயுமே தர முடியாத பிரைஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. உங்கள் வீட்டில் மாட்டு தரையில் மாடு வழுக்குதா? இந்த மேட் போட்டால் மாடு வழுக்காதுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 2200ங்க. எங்கேயுமே தர முடியாத பிரைஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. உங்கள் கையில் சாணம் மாடாமல் சாணி எழுணுமா? அதுக்கு இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. இதுதாங்க சாணி எழுற மிஷினுங்க. இது பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் கொடுத்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்த மிஷினோட பிரைஸ் எல்லாமே ஸ்டால் பிரைஸ் மட்டும் தாங்க. இன்னும் 3 நாளைக்கு தான் நாங்கள் இருக்க போகிறோங்க. நீங்கள் நேரில் வந்து புக் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. ஸ்டாலுக்கு நேரில் வர முடியாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த பார்த்த மிஷின் எல்லாமே ஸ்டால் பிரைஸ் மட்டும் தாங்க.